நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து இவனை ஒரு கேடு கெட்ட ஒரு பணக்கார நாய், இந்த பணக்கார நாய் இப்படி வந்து பணம் அதிகமாக வச்சுட்டு இது மாதிரிலாம் செய்தான மாதிரி மட்டுமே வந்து இதை வந்து ஃப்ரேம் பண்ண விரும்புகிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. எந்த ஒரு இவ்வளோ கேடு கெட்ட பணக்கார நாய் வந்து மங்கோலியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் வந்து ஆர்ம்ஸ் டீல் பேசுகிற அந்த அளவுக்கு வந்து எவன் இருப்பான்? எந்த ஒரு பணக்கார கேடு கெட்ட நாய் வந்து இந்த அவனோட வீட்டில் வந்து ஒரு முக்கியமான உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு இஸ்ரேலி ஸ்பையை வந்து பல நாட்கள் அவனோட வீட்டில் வச்சுருப்பான். எவன் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இவனை வந்து வெறும் ஒரு இந்த மாதிரி பணக்கார கேடுகட்ட நாயை மட்டும் காட்டுறதா வந்து இவர்கள் காட்டுறதில்லை. யாரை தப்பிக்க வைக்கிறாங்கன்னா வழக்கம் போல் இந்த மாதிரியான ஒரு குழந்தைகளை வைத்தும் பெண்களை வைத்தும் இந்த மாதிரியான ஒரு ஹனி ட்ராப் செய்து உலகத் தலைவர்களை மாட்ட வைத்து இவர்கள் மூலமாக உலகத்தை வந்து நடத்துறதுக்கு யார் முற்படுறாங்க அப்படின்னு பார்த்தா வழக்கம் போல் பின்னாடி இருக்கிறது இஸ்ரேல். இவர்கள் தான் இவனை வைத்து இவன்கிட்ட இருக்க இந்த டாக்குமெண்ட்டை வைத்து இவனை வந்து தயார்படுத்தினதே அவர்கள் தான். தயார்படுத்தி இவர்கள் இந்த ரத்தம் குடிக்கிற குழந்தைகளை கொல்ற, இந்த பெண்களை வந்து கேவலமாக நடத்துகிற ஒரு உலக அளவில் ஒரு லெவலுக்கு மேலே பவர் வந்துடுச்சுன்னா என்ன செய்யறதுன்னு தெரியாது. ஏன்னா எல்லாமே கிடைக்கும். எல்லாமே கிடைக்கும்போது எது கிடைக்காதோ அதை நோக்கி தான் போவாங்க இவங்க. அது மாதிரியாக வந்து ஒரு மனித உயிருக்கு எத்தனை இந்த சின்ன சின்ன குழந்தைகள் வந்து இவர்களுக்கு வந்து ஒரு சாதாரண ஒரு தூண்டிலில் போட்ட ஒரு புழு தான் இவங்களுக்கு. அந்த தூண்டிலில் போட்ட புழுவில் மாட்டின பெரிய பெரிய தலைகள் தான் 56 இன்ச்சு, அப்புறம் ட்ரம்ப்பு, மற்ற உலகத் தலைவர்கள் எல்லாருமே இதில். இவர்கள் வந்து இந்த குழந்தைகளை வந்து ஒரு ரொம்ப ரொம்ப எந்த அளவுக்கு சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம பார்க்குற நம்ம தமிழ் மக்கள் வந்து உலகத்தில் எங்கே என்ன கொடுமை நடந்தாலும் அதை என்னமோ அவங்க வீட்லேயே நடந்த மாதிரி வந்து நினச்சி மனசு அழுகிற மாதிரி, உலகத்தில் உடம்புல எந்த இடத்துல அடிபட்டாலுமே வந்து கண்ணில் முதல்ல தண்ணி வர மாதிரி, உலகத்தில் என்ன பிரச்சனை இருந்தாலும் வந்து ஏதோ நம்ம வீட்டில் நடந்த மாதிரி நினைக்கிறவங்க தமிழ் மக்கள். ஆனால் அவர்கள்கிட்ட எப்படி இந்த விஷயங்களெல்லாம் பேசுறதுன்னு தெரியல. ஏன்னா குழந்தைகளை வந்து உயிரோட வேக வச்சு சாப்பிட்றானுங்க இவனுங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமான மனிதர்களை வந்து நம்ம வந்து எப்படி உங்களுக்கு வந்து அதை நேரடியாக சொல்லாமல் இருக்க முடியும்? இவன் யார், இவனை பற்றி கொஞ்சமாவது உங்களுக்கு தெரியணும். இவன் வந்து இப்போ கல்யாணம் பண்ண இந்த ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மா யாருன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த அம்மாவோட யார், அந்த அம்மா வந்து கல்யாணம் பண்ணதுக்கு முன்னாடி அந்த அம்மா வந்து வழக்கம் போல் இஸ்ரேல்னால வந்து வெளியில் தயார் செய்யப்பட்டு ஒரு உளவாளியாக அனுப்பப்பட்டு பெரும் பணக்காரனாக மாற்றி அவர்களை வந்து அதை தயார் செய்வாங்க. அந்த பெரிய பணக்காரனாக தயார் செய்து இங்கிலாந்தில் மிகப்பெரிய ஒரு ஊடகத்தை வந்து நிர்வகிக்கிற அந்த மாதிரியான ஒரு பெரிய ஆளாக வந்து இந்த ஆளை கொண்டு வர்றாங்க. அவருடைய பொண்ணாக தான் வந்து இந்த அம்மா வளர்றாங்க. இந்த ஆள் வந்து மிகப்பெரிய பிரச்சனைகளில் வந்து மாட்டும்போது, ஃபைனான்சியல் பிரச்சனை மாட்டும்போது வழக்கம் போல் அவரை வந்து பெயில் எடுத்து விட்றாங்க, வெளில எடுத்து விட்றாங்க. வெளில எடுத்து விட்டு அவரை வந்து என்றைக்கோ ஒரு நாள் இது இவர் நம்ம பேச்சை கேட்க மாட்டார், நம்மளை வந்து வெளியில் சொல்லிட்டு வரும்போது அவரும் வந்து மர்மமான முறையில் இறக்குறாரு. மர்மமான முறையில் இறந்தோன்னே அடுத்து வந்து அந்த பொண்ணை வந்து அப்படியே கூட்டிகிட்டு வந்து இவர்கிட்ட விடுறாங்க. இவர் வந்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணுறாரு. அந்த பொண்ணு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் குழந்தைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கார்ட்டூன், டிஸ்னி இந்த மாதிரி விஷயங்களில் வந்து அட்ராக்ட் ஆவாங்க. அந்த டிஸ்னி இதில் வந்து இந்த அம்மா டேலண்ட் ரெக்ரூட்டராக போகிறாங்க. அப்போ எத்தனை குழந்தைகள் அந்த டிஸ்னியை நோக்கி போவாங்க, எப்படி கார்ட்டூன்கள் வைத்து இவர்கள் வந்து குழந்தைகளை வந்து சின்ன வயசுலேயே அட்ராக்ட் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து யோசிக்கும் போது வந்து இதை ரொம்ப வருஷமாகவே இதை செய்துட்டு வர்றாங்க. இதெல்லாம் வந்து புரிஞ்சிக்கிறதுக்கோ இதெல்லாம் வந்து சொன்னால் நம்புறதுக்கோ கூட நம்மளுக்கெல்லாம் மனசு வரல, அந்த லெவலில் இருக்குது இதெல்லாம். இந்த டிஸ்னி மூலமாக வந்து இந்த குழந்தைகள் எல்லாம் கூப்பிட்டு கப்பலில் போய் அதெல்லாம் போனதெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த ரெக்கார்ட்ஸ்லாம் எடுத்து பார்த்தா இந்த ஆள் இருந்த இந்த ஐலாண்டுக்கு வந்து அந்த சின்ன ஒரு ஸ்டாப்பும் வந்து இருந்திருக்கு. அப்போ எத்தனை குழந்தைகளை வந்து மறைச்சி எடுத்துகிட்டு போய் விட்டுறதுக்கு இவர்களுடைய ஃப்ரண்ட்டாக வந்து டிஸ்னி உபயோகப்பட்டிருக்கு. இந்த ஆளோட அந்த ஐலாண்டில் இருக்க அந்த வீடு, அந்த டெம்பிள், அதோட கலரெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் டிஸ்னியில் இருக்க அந்த கலரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே ஃபார்மேட்டில் இருக்குது. இவர்கள் எல்லாமே நம்ம கண் முன்னாலேயே வந்து வித்தை காட்டுறாங்க. ஆனால் சொல்கிறத நம்புறதுக்கு தான் மக்கள் இல்லை. இனிமேலாவது விழிச்சு எழுவாங்களான்னு நம்ம பார்ப்போம். உடனே வந்து இவரை கைது பண்ணிட்டா மாதிரியும் அவர் வந்து இந்த பிரச்சனைகள்லாம் வந்து வெளியே வர்றதுக்கு முந்தின நாள் வந்து திடீர்னு தற்கொலை பண்ணிக்கிறார் அவர். திடீர்னு தற்கொலை பண்ணிக்கிறவர் வந்து இது வரைக்கும் இந்த மாதிரி செலிப்ரிட்டிஸ்லாம் இந்த மாதிரி ஆனப்போ நீங்கள் யாருமே செத்த ஃபோட்டோ பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் எப்ஸ்டீனுக்கு மட்டும் செத்த ஃபோட்டோ, எமர்ஜென்சி இதில் இருந்த ஃபோட்டோ, ஒரு ஜெயிலில் கடைசி நேரம் இருந்த ஃபோட்டோ எல்லாமே வந்து வெளியே வருது. ஏன்னா வந்து நம்ம வந்து நம்பணும் அவர் செத்துட்டாரு அப்படின்னு நம்ம நம்பணும் இல்லையா? அந்த நம்புறதுக்காக அவர் வந்து அந்த ஃபோட்டோலாம் வெளியிடுறாங்க. ஆனால் பழைய ஃபோட்டோலாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பெரிய டேட்டு ஒன்று கையில் குத்திருக்கான் அவன். ஆனால் வந்து அந்த செத்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா டேட்டூ இல்லை. அது வந்து வழக்கம் போல் செத்தா டேட்டூலாம் அழிஞ்சிருமா இருக்கும். அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். நமக்கு மொசாது, இந்த இஸ்ரேலி இந்த ஸ்பை நெட்வொர்க் இதெல்லாம் பற்றி தெரிஞ்சவங்களுக்கு நல்லா தெரியும். யாருமே சாவறது கிடையாது. செத்தா மாதிரி ஒரு விஷயத்தை வந்து தயார் பண்ணணுன்னா அதை கூட வந்து செய்ய முடியும் அவங்களால. அதே மாதிரி உயிரோட இருக்கிறவனை வந்து சாவடிக்க முடியும். அதே மாதிரி வந்து செத்தவன் அப்படின்னு சொல்கிறவனை திடீர்னு உயிராக கூட கொண்டு வர முடியும் இவங்களால. இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 2 நாளாக புகைப்படங்கள் வெளியில் வருது, காணொலிகள் வெளில வருது. இஸ்ரேல் தலைநகரில் வந்து அதே முகம் அமைப்பு கொண்ட அதே மாதிரியான ஆட்கள் வந்து நிறைய இடத்துல வந்து வெளியில் திரிகிறாங்க அப்படின்னு. ஏன்னா வந்து இவன் அவங்களுடைய ஆளை வந்து காலி பண்ணுறதுக்கு அவன் விரும்ப மாட்டான். ஏன்னா வந்து அவனால் இன்னும் பல வேலைகள் இருக்குது. என்றைக்குமே அவனை முடிச்சு விட்டுட்டாங்கன்னா நாளைக்கு அவனை வச்சு எந்த வேலையும் செய்ய முடியாது. கெனடி அப்படின்றவர் வந்து ஒருத்தர் இருக்கார் இல்லையா, ஜூனியர் கெனடி ஜூனியர்னு, அவருடைய ஒய்ஃப் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க அப்படின்னு வருது. அதை பற்றியான ஒரு டாக்குமெண்ட்ல எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த எப்ஸ்டீன்றவன் வந்து ஒரு ஸ்கூலில் வந்து டீச்சராக வந்து வேலை செய்கிற மாதிரி இருக்குது. என்னடா இவனும் வந்து என்ன டீச்சராக இருக்கான்னு பார்த்தா ஃபிசிக்ஸ் டீச்சராக இருக்கான். இவனுக்கும் வந்து ஃபைனான்சியல் பேக்ரவுண்டில் தானே இருக்கான், இவன் எப்படா ஃபிசிக்ஸ் டீச்சராக இருக்கான் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தா அந்த ஸ்கூலில் போலியான டாக்குமெண்ட்டை கொடுத்து ஃபிசிக்ஸ் டீச்சராக வந்து ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் ஸ்கூலில் வந்து போய் சேர்றான் அவன். இவனை அப்பாயிண்ட் பண்ணவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆளோட பேர் வந்து டோனல் பார். இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த டோனல் பார்ன்றவன் வந்து ஒரு கதை எழுதியிருக்கான். இந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் கதை மாதிரி எழுதுவோம் இல்லையா, டிஸ்டோப்பியன் கதை, இந்த இப்போ நடக்கிற மாதிரி எடுத்து எழுதுனா எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு கதை எழுதியிருக்கான். அந்த கதையில் என்னன்னா, ஒரு பிளானட்டில் வந்து இந்த மாதிரி மிக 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 பணக்கார அதிகாரம் மிக்க ஒரு குழுக்கள் இருக்குது. அந்த அதிகாரம் மிக்க 13 குடும்பமானலாம் தெரியாது, ஆனால் அது ஒரு குழுக்கள் இருக்குது. அந்த குழுக்கள் எல்லா மாதிரியான பவரையும் அச்சீவ் செய்து அவர்களுக்கு வந்து என்ன செய்யறதுன்னே தெரியல, ரொம்ப போர் அடிக்குது. அதனால் வந்து அவர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இந்த குழந்தைகளை கடத்தி அவர்களை வந்து கேவலமான வேலைகளை ஈடுபட வைக்கிறதும், இதன் மூலமாக வந்து ஒரு ஒரு விபச்சாரம் வந்து நடத்துறது, இதை வைத்து உலக தலைவர்களை வந்து அந்த பிளானெட்டில் உலக தலைவர்களை வந்து செய்கிறது, இதெல்லாமே அந்த கதை அம்சமாக இருக்குது. அப்போ அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இதில் இந்த பிரிட்டிஷ் பாலிடிக்ஸை பற்றி சொன்னதுனால நான் வந்து டோனி பிளேயரை சொல்லி ஆகணும், பில் கிளின்டன் சொல்லி ஆகணும், அதே மாதிரி வந்து சவுதியில் இருக்க பிரின்ஸை வந்து சொல்லி ஆகணும். இதிலெல்லாம் எல்லாருமே வந்து இப்போ இந்த வாருக்கான காரணங்கள் வந்து பார்த்திங்கன்னா, டோனி பிளேயர் அப்படின்றவங்க தான் இந்த ஈராக் வாரப்போ முக்கியமாக வந்து முடிவெடுக்க வேண்டிய கட்டத்தில் இங்கிலாந்தோட தலைவராக இருக்கான். ஆனால் அவனும் இவனும் ஒரு கஸ்டமராக இருக்கும்போது இவன் வந்து எப்படி அவரை கண்ட்ரோல் பண்ணியிருப்பான், நீ வந்து போருக்கு போனாதான் உண்டு, இல்லைன்னா உன்னை வந்து இந்த மாதிரி சொல்லியிருப்பான். நீ இந்த குழந்தைங்களை தின்றதையும் குழந்தைங்களை வந்து செய்கிறதையும் குழந்தைங்களை வந்து இந்த மாதிரி அவங்களோட ரத்தத்தை உரியறதையும் இந்த மாதிரியான கேவலமான வேலைகளை செய்கிறதோட வீடியோ என்கிட்ட இருக்குது, இதை வெளியில் விடலான்னு சொல்லலாம், இந்த மாதிரிலாம் சொல்லலாம். அதே மாதிரி பில் கிளின்டனை பற்றி இன்னும் நிறைய பேச வேண்டியிருக்கு. பில் கிளின்டன் வந்து ட்ரம்ப்போட பில் கிளின்டன் எப்படி வந்து தொடர்பில் இருக்கார். இந்த பகுதிகளில் வந்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பெயர்கள் அடிப்படுறது வந்து பில் கிளின்டனும் டொனால்டு ட்ரம்ப்பும் தான். அவங்க ரெண்டு பேரும், இவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமை என்னன்னா, ரெண்டு பேருமே அமெரிக்க ஜனாதிபதிகளாக இருக்காங்க. அவர்கள் இல்லாமல் மற்ற அனைத்து ஜனாதிபதிகளுமே ஏதோ ஒரு விதத்தில் வந்து இந்த ரிங்கில் வந்து மாட்டியிருக்காங்க. அப்போது உலகத்தை வந்து கண்ட்ரோல் செய்யறது, உலகத்திலேயே அதிக அளவு வந்து இராணுவமயமாக்கப்பட்டு எல்லா நாடுகளுடைய வளங்களையும் திருடுற இந்த திருட்டு கம்யூனாட்டிகள் முழுக்க முழுக்க இந்த மாதிரியான கேடுகெட்ட மாமா பையன்கிட்ட வந்து மாட்டியிருக்காங்க. இந்த மாமா பையனெல்லாம் வச்சு நடத்தி இந்த முழு இந்த தொழிலையே நடத்துறது இஸ்ரேல் அப்படின்ற ஒரு கேடுகெட்ட நாடு தான். இதை வந்து உண்மையை உடைச்சு சொல்லணும்னா அப்படி தான் சொல்லணும். இதில் அந்த உடனே வந்து இதெல்லாம் வந்து கிறிஸ்டியன்கள் இவர்கள்லாம் அப்படி செய்கிறாங்க இப்படி செய்கிறாங்கலாம் கிடையாது. இந்த சவுதியில் இருக்க இந்த பிரின்சஸ் வந்து மட்டும் யார் அவரை பற்றி எழுதுனா அப்படின்றதுனால வந்து ஒரு ரிப்போர்ட்டரை வந்து அவர்களுடைய தூதரகத்துக்குள்ளே கூப்பிட்டு கறி வெட்டுற அந்த மிஷினில் வச்சு துண்டு துண்டாக எலும்பு வரைக்கும் துண்டு துண்டாக வெட்டி அந்த உள்ளே போன மனுஷன் வெளியில் வரவே இல்லை. அந்த அளவுக்கு மோசமான ஆட்கள் எல்லாம் தான் இவரோட கஸ்டமரு. இது வந்து ஒரு ஒரு பெரிய நெட்ஒர்க்கில் ஒரு சின்ன விஷயம்தான் வெளில வந்திருக்கு. இதில் வந்து நீங்கள் வந்து இதெல்லாம் சொன்னோன்னே இவனுங்கெல்லாம் வந்து அப்படியே ரொம்ப வந்து மனசு உடஞ்சி என்னடா இப்படி நம்ம வெளியில் வந்துச்சு அப்படின்லாம் கிடையாது. இந்த பில் கிளின்டன் அப்படின்றவன் வந்து இவன் இந்த டொனால்ட் ட்ரம்ப்ன்றவன் வந்து இப்போ முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்தவன் பில் கிளின்டன், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவன் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்து இவங்களோட கண்ட்ரோலில் இருக்கும்பொழுது அந்த பில் கிளின்டனோட பெயிண்டிங் வந்து இந்த எப்ஸ்டீனோட வீட்டில் வந்து மாட்டுது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. அதே ஒரு பொம்பளை ட்ரெஸ்ஸை போட்டு ஒரு ஆம்பளை காலில் மறைச்சி போட்டு உக்காந்துருக்கான். அந்த பெயிண்டிங் வந்து எப்ஸ்டீன் வீட்டில் கிடைக்குது. எல்லாரும் சொல்கிறாங்க அது அவனுடைய மனைவியான ஹில்லரி கிளின்டனோட உடைய தான் அவன் போட்டிருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது அப்படி கிடையாது. நம்ம ஊரில் ஒரு பாட்டு இருக்கும் பாருங்க, நம்ம ஊரில் தான் இந்த தமிழ் சினிமாவில் இருக்க வெத்து வெட்டுங்க என்னன்னு தெரியாமல் பாட்டு எழுதுங்கல்ல, மோனிகா லுவென்ஸ்கி அப்படின்னு ஒரு பாட்டு வரும் பாருங்க. அந்த மோனிகா லுவென்ஸ்கி இவருடைய வந்து அசிஸ்டண்ட்டாக இருந்த அந்த பொம்பளை மேலே வந்து இந்த ஆள் வந்து பொண்டாட்டி கூட செய்கிற விஷயங்கள் எல்லாம் வந்து அந்த அந்த அம்மாவோட ட்ரெஸ்ஸு மேலே செய்து அதை கரையாக வச்சு தான் பில் கிளின்டனுடைய பதவியிலிருந்து எல்லாமே வந்து அவருடைய வாழ்க்கையை கரை படிந்தது அந்த கரை வழியாக தான். அவர் அந்த ட்ரெஸ்ஸை தான் அவர் வந்து அந்த பெயிண்டிங்கில் போட்டிருக்காரு. இந்த மாதிரி இந்த அளவுக்கு வந்து அந்த இடத்துல தரையில் இறங்கி கேடுகெட்ட வேலை செய்கிற இந்த பிரசிடெண்ட்டுக்கே வந்து இப்போ இருக்க பிரசிடெண்ட் வந்து பற்றி எழுதியிருக்காரு ஒரு இமெயிலில். அவரை கேட்குறாங்க. இது முழு டீட்டெயில் வேணுன்னா உள்ளே போய் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரிய தேவையில்லை. இவரோட தம்பி, இந்த எப்ஸ்டீனோட தம்பி வந்து ஒரு இமெயில் கேட்குறான், இமெயிலில் கேட்குறான் அவரை, இந்த மாதிரி வந்து பப்பா அப்படின்றது வந்து பில் கிளின்டனோட புனைப்பெயரில் செல்லமாக கூப்பிட்ற பேர். பப்பாவை வந்து தரையில் இறங்கி வேலை செய்வார் கேவலமாக, அவருக்கே வந்து நம்மளுடைய ட்ரம்ப் வேலை செஞ்சதை வந்து ஃபோட்டோ எடுத்திருக்குமே, அந்த ஃபோட்டோ வந்து நம்ம ரஷ்ய அதிபர் புட்டின் கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு முன்னாள் அமெரிக்க அதிபரை இன்னாள் அமெரிக்க அதிபர் கேடுகெட்ட வேலை செய்கிறார், ஆம்பளையும் ஆம்பளையும் செய்கிறார். இதை செய்யும் போது எடுத்த ஃபோட்டோ இவர்களுடைய எதிரியாக இருக்க ரஷ்யா கிட்ட, எதிரியாக இருக்க சொல்லப்படுற ரஷ்யா கிட்ட இருக்கா அப்படின்னு இந்த எப்ஸ்டீனோட தம்பி வந்து எப்ஸ்டீனை வந்து கேட்குறாரு.